இடைக்கால பட்ஜெட்டில் கர்நாடக மாநிலத்திற்கு அநீதி இழைத்த ஒன்றிய அரசை கண்டித்து பிப்ரவரி 7ஆம் தேதி டெல்லியில் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்திருக்கிறார். விஜயநகராவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கர்நாடகத்தில் ஏற்பட்டுள்ள வறட்சிக்கு நிவாரணமாக ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். வறட்சி பற்றியோ வேலையில்லா திண்டாட்டம் பற்றியோ பாஜக பேசுவதில்லை என்று விமர்சித்த சித்தராமையா, பட்ஜெட்டில் கர்நாடகாவுக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அநீதி இழைத்துள்ளதாக சாடினார். இதனை கண்டித்து வரும் 7ஆம் தேதி டெல்லியில் போராட்டம் நடத்தப்போவதாக அவர் தெரிவித்தார்.
ಮಾಡಬೇಕು ಅಂತ ತೀರ್ಮಾನ ಮಾಡಿದ್ದೀವಿ. 7th ಡೆಲ್ಲಿನಲ್ಲಿ ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ನಡೆಯುವಾಗ ಡೆಲ್ಲಿನಲ್ಲಿ ಇದು ಮಾಡಬೇಕು ಅಂತ. ಯಾಕಂತಂದರೆ ಒಂದು ನಮ್ಮ ಬಜೆಟ್ನಲ್ಲಿ, ಅವರ ಕೇಂದ್ರದ ಬಜೆಟ್ನಲ್ಲೂ ಕೂಡ ಕರ್ನಾಟಕಕ್ಕೆ ಏನೂ ಕೊಟ್ಟಿಲ್ಲ, ನಂಬರ್ 1. ನಂಬರ್ 2, ನಾವು ಬರಗಾಲಕ್ಕೆ NDRFದಿಂದ ಫಂಡ್ ಕೇಳಿ 4660 ಕೋಟಿ ಕೇಳಿ ಸುಮಾರು 4 ತಿಂಗಳಾಯಿತು. 4 ತಿಂಗಳಿಂದ ಇವತ್ತಿನವರೆಗೆ ಒಂದು ಪೈಸೆನೂ ಕೊಟ್ಟಿಲ್ಲ. ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಅನಿವಾರ್ಯವಾಗಿ ನಾವು ಪ್ರತಿಭಟನೆಯನ್ನು ಮಾಡಬೇಕಾಗ್ತದೆ ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರದ.
பட்ஜெட்டில் வட மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கிவிட்டு தென் மாநிலங்களை தொடர்ந்து புறக்கணித்தால் புதிய நாடு உருவாவதை தடுக்க முடியாது என காங்கிரஸ் MP DK Sureshkumar பேசியது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அது குறித்து பேசிய சித்தராமையா, கர்நாடகாவுக்கு இழைக்கப்படும் அநீதியை கண்ட ஆத்திரத்திலேயே சுரேஷ்குமார் அவ்வாறு பேசியதாகவும் தனி நாடு குறித்த அவரது கருத்தை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் சுரேஷ்குமார் கருத்தில் எந்த உள்நோக்கமும் இல்லை என்றும் இந்தியா ஒரே நாடாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.